உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் ஏழாம் வாரம் சனிக்கிழமை. நம்பிக்கையுள்ள ஜெபம் நோயாளியை குணமாக்கும். இவ்வாசகத்தில் ஒவ்வொரு வாக்கியத்திலும் ஜெபம் பற்றி குறிப்பிடப்படுகிறது. துன்பத்திலும் மகிழ்ச்சியிலும் ஜெபிக்கும்படி அழைக்கப்படுகிறோம். எப்போதும் தூய ஆவியின் துணை கொண்டு வேண்டுதல் செய்யுங்கள். எபேசியஸ் ஆறு பதினெட்டு என்ற தூய பவுலடியாரின் அறிவுரைக்கு விளக்கம் தருவது போல அமைந்துள்ளது. எண்ணெயும் ஜெபமும். குறிப்பாக நோயால் வருந்துவோருக்கு எண்ணெய் பூசி ஜெபிப்பது பற்றி அறிவிக்கப்படுகிறது. நல்ல சமாரியன் காயப்பட்டவனை அணுகி எண்ணெய் திராட்சை ரசமும் வார்த்து பணிபுரிந்தது போல் நோயுற்றவர் மீது ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். திருவருட்சாதனங்களில் எண்ணெய் பூசுதல் வெறும் சிகிச்சை மட்டுமல்ல, அது ஒரு வழிபாட்டு நிகழ்ச்சியும் என்பது வெள்ளிடை மலை. கிறிஸ்துவால் அனுப்பப்பட்ட திருத்தூதர்கள் பிணியாளர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினர். மார்க் ஆறு பதிமூன்று. தொடர்ந்து நாமும் பிணியாளரை கிறிஸ்துவின் பெயரால் அவரது வல்லமையால் குணப்படுத்த அழைக்கப்படுகிறோம். நம்பிக்கையுள்ள ஜெபம் குணமளிக்கும் என்ற வாக்குறுதி நமக்கு அளிக்கப்படுகிறது. இறைவனின் வல்லமை இயேசுவில் வெளிப்பட்டு குணப்படுத்தியது போல நம்மிலும் செயல்பட முடியும் என்று நம்பும்போது நாமும் புதுமைகள் நிகழ்வதை காண்போம். குறிப்பாக மருத்துவ பணியில் ஈடுபட்டுள்ளோர் மருந்துகள் வழங்குவதோடு ஜெபமும் கலந்த அன்பு சேவையால் மக்களுக்கு முழு குணம் அளிக்கும் வல்லமை பெற முடியும். நோயுற்றோரை சந்திக்கும் போது இந்த நம்பிக்கை பணிபுரிய நாம் தயங்குவது ஏன்? கையில் எண்ணெய் இல்லாவிடினும் நம் நம்பிக்கை ஜெபம் நம் இதயத்தில் எப்போதும் கைவசம் உண்டா? ஒருவர் ஒருவருக்காக ஜெபியுங்கள். அடிப்படை கிறிஸ்துவ பண்பாடுகளில் ஒன்றாகவும் நம் கிறிஸ்துவ நம்பிக்கையின் முக்கிய வெளிப்பாடாகவும் விளங்குவது ஜெபம்.
இஜெபிக்கும் மனப்பான்மை ஒருவரோடு ஒருவர் கொண்டுள்ள உறவை வெளிப்படுத்துவதாகவும் உள்ளார்ந்த மனநிலையை அறிக்கையிடுவதாகவும் அமைகிறது. ஜெபத்தில் நாம் பிறரை நினைவு கூறுகிறோம், அவர்களோடு ஐக்கியப்படுகிறோம். நம் வேண்டுதலால் அவர்கள் இறையருள் பெறுவதற்கு வழியாகிறோம். நம் ஜெபத்தின் சக்தியால் ஒருவர் ஒருவரை தாங்கிக் கொள்கிறோம், உறுதுணையாக நிற்கிறோம். எனவே ஜெபத்தின் வழியாக நாம் பிறர் மீது கொண்டுள்ள அன்பையும் பிறர் பணியில் உள்ள ஆர்வத்தையும் வெளிப்படுத்துகிறோம். ஜெபத்தில் வல்லமையை ஜெபிப்பவர்கள்தான் உணர்ந்து அறிய முடியும். ஜெபத்தின் வல்லமையை ஜெபிப்பவர்கள்தான் உணர்ந்து அறிய முடியும். ஆழ்ந்து நோக்குமிடத்து நாம் பிறருக்காக வேண்டும் ஜெபம் நம் அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. எனவே தான் உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்றார் இயேசு. மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு. எங்களுக்காகவும் ஜெபியுங்கள் என்று பவுலடியார் தெசலோனிக்கேயரை கேட்கின்றார். ஒவ்வொரு திருமுகத்திலுமே தம் வாசகர்களுக்காக தாம் வேண்டுவதாக அறிவிக்கிறார் பவுலடியார். ரோமையர் ஒன்று ஒன்பது. நம் ஜெபங்களில் பிறரை அதிகமாக நினைவு கூறுகின்றோமா? குறிப்பாக ஏழைகள், அனாதைகள், ஒடுக்கப்பட்டோருக்காக அதிகம் வேண்டுகிறோமா? உண்மையில் பிறருக்காக ஜெபிக்கும்போது நம்மாலான உதவியை அவர்களுக்கு செய்வதற்கு தயாராக இருப்போம், ஆர்வமுடன் செய்வோம். நற்செய்தி மார்க்கு இயல் பத்து இறைவாக்கியங்கள் பதிமூன்று முதல் பதினாறு முடிய. குடும்ப வாழ்வு குழந்தை செல்வத்தில் நிறைவு பெறுகிறது. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குறள் அறுபத்தி ஆறு. இத்தகைய மழலை செல்வங்களை மையமாக வைத்து அறிவுரை கூறுகின்றார் ஆண்டவர். இயேசுவும் குழந்தைகளும். யூத மரபுபடி ஓய்வு நாளில் பெற்றோர் தம் குழந்தைகளை ஆசீர்வதிப்பர். பரிகார திருநாளன்று குழந்தைகள் மறைநூல் அறிஞரால் மந்திரிக்கப்படுவர். இந்த அடிப்படையில் தான் ஒப்பற்ற குருவாம் இயேசுவின் ஆசீரை பெற பெற்றோர்கள் குழந்தைகளை அழைத்து வருகின்றனர்.
சீடர்களோ இது வீண் வேலை என்று எண்ணினர். எனவே விரட்டி அடித்தனர். இவ்வேளையில்தான் குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று கூறி அவர்களை கொஞ்சுகிறார், அரவணைக்கிறார். ஒன்றுமறியாத செய்ய இயலாத இக்குழந்தைகளை ஒருவன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது தன்னையே ஏற்றுக்கொண்டதாக கூறுகிறார். ஒன்பது முப்பத்தி ஏழு. அனைவரையும் ஈர்க்கவே தெய்வ திருமகன் குழந்தையாக பிறந்தார். குழந்தைகளாக நாம் மாறாவிடில் இறையரசில் இடமில்லை என்கிறார். குழந்தைகள் தெய்வத்தின் சாயலை பிரதிபலிக்கின்றனர். மத்தேயு பதினெட்டு பத்து பதினொன்று. இச்சிறியவருள் ஒருவனுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் தருபவனும் கைமாறு பெறாமல் போகான். மத்தேயு பதினொன்று நாற்பத்தி இரண்டு. இக்குழந்தைக்கு இடரலாய் இருப்பவன் கழுத்தில் எந்திர கல்லை கட்டி அவனை கடலில் ஆழ்த்தி விடுவது நலம். மத்தேயு பதினெட்டு மூன்று ஆறு. குழந்தைகள் மட்டில் இயேசு கொண்டிருந்த மதிப்பீட்டிற்கு இவை சான்று பகர்கின்றன. குழந்தை விலை மதிப்பெற்ற ஓர் ஆள் என்ற உண்மையை நான் உணர்கின்றேனா? அவர்களுக்கும் உரிமை உண்டென்பதை கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டித்து, ஊக்குவிக்க வேண்டிய இடத்தில் ஊக்குவித்து அவர்களது வளர்ச்சியில் பங்கு கொள்கிறேனா? குழந்தை கற்பிக்கும் பாடம். குழந்தையிடம் பேராசையும் பெருமையும் இல்லை. அது முண்டியடித்து கொண்டு முதலிடம் தேடுவதில்லை. வர்மம் பழி முதலிய தீய குணத்தால் தீட்டுப்படுவதில்லை. அனைவருக்கும் அது புன்முறுவல் பூக்கும். அனைவருக்கும் அன்பு செய்யும். பணிவுக்கு குழந்தை ஓர் எடுத்துக்காட்டு. பெற்றோருக்கு கீழ்ப்படியும், அவர்கள் காட்டும் நெறியை பின்பற்றும். தான் என்ற ஆணவம் அதனிடம் இல்லை. தன்னை விட பெரியவன் இல்லை என்ற அகந்தை அதனிடம் இல்லை. உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். மனிதன் தன் விருப்பப்படி நடக்கவே விரும்புகிறான். மற்றவர்களுக்கு பணிந்து அடிமை வாழ்வு வாழ்வதை வெறுக்கிறான். ஆனால் இறைவனுக்கு அடிபணிந்து அவரது கட்டளைகளை கடைபிடிப்பது மனித சுதந்திரத்தை, உரிமையை பறிப்பதில்லை, அதை நிறைவு செய்கிறது. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவற்றுள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. குறள் நூற்று இருபத்தி ஐந்து.
குழந்தை எவரையும் எளிதில் நம்புகிறது, ஏற்றுக்கொள்கிறது. தாயிடம் தங்கி இருக்கும் குழந்தை எந்த ஆபத்திற்கும் அஞ்சுவதில்லை. இத்தகைய குழந்தை பண்பையே இயேசு பாராட்டுகிறார். இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் தீமையானது எதற்கும் அஞ்சேன், ஏனெனில் நீர் என்னோடு இருக்கிறீர் என்று திருப்பாடல் ஆசிரியரோடு நான் கூற முடியுமா? தாயினும் இனிது நின்னை சரணடைந்த நாயேன் என்று கூறுவது என்னாலோ? ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.